Aaron Shepard, The forty Fortunes, a Tale of Iran, and welcome to two thousand ஃபைவ்ல இந்த ஸ்டோரி வந்து பப்ளிஷ் ஆகுது. கதை வந்து எப்படி வந்து ஓப்பன் ஆகுதுன்னா, இஸ்ஃபானான்ற ஒரு ராயல் சிட்டி இருக்குது. அந்த ராயல் சிட்டியில் ஒரு யங் மேன், அகமதுன்னு ஒரு யங் மேன் இருக்காரு. அவருடைய ஒய்ஃப் ஜமீலும் வந்து இருக்காங்க. இந்த அகமதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்பெஷல் கிராஃப்ட்டும் தெரியாது, எந்த ஒரு ட்ரேடும் வந்து தெரியாது. ஆனால் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஷாவலும் ஒரு பிக்கும் வந்து இருக்கு. ஸோ அகமது வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து எவ்வளோ குழி தோன்றோமோ, எவ்வளோ ஹோல் தோன்றோமோ அதுக்கான வருமானம் வரும், அதை வச்சு நம்ம வந்து வாழலான்ற மாதிரி வந்து நினைக்கிறாரு. ஆனால் அகமதுக்கு வந்து அந்த விஷயம் வந்து போதுமானதாக இருக்கு. ஆனால் அவருடைய ஒய்ஃப் ஜமீலுக்கு அது வந்து பத்தலை. ஒரு நாள் ஜமீல் வந்து என்ன பண்றாங்கன்னா, குளிக்கிறதுக்காக பப்ளிக் பாத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிறப்போன்ற மாதிரி போகிறாங்க. ஆனால் அந்த பாத்தோடைய என்ட்ரன்ஸில் ஒரு பொண்ணு வந்து நின்றுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிங்கோடைய ராயல் டிவைனருடைய ஒய்ஃப் வந்து அந்த மொத்த பாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டாங்க, அவங்க தான் வந்து யூஸ் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஜமீல் வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து திரும்புகிறாங்க. அன்னைக்கு ஈவினிங் அகமது வந்து அவருடைய வருமானத்தை அப்படியே அவருடைய ஒய்ஃபு கிட்ட வந்து கொடுக்குறாரு. அது வந்து ஒரு சும்மா காயின்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதை பார்த்தோன்னே இதை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது, நாளையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மார்க்கெட் பிளேஸில் போய் ஒரு குறி சொல்கிற நபராக வந்து உட்காருங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அகமது வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் எப்படி குறி சொல்ல முடியும், மற்றவங்களுடைய ஃபார்ச்சுனை என்னால் எப்படி சொல்ல முடியும்ன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ஜமீல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றுமில்ல, அப்படியே டைஸை வந்து உருட்டி விடுங்க, தாயை கட்டியே உருட்டி விடுங்க, உருட்டி விட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து சொல்லுங்க, அவ்வளோதான், இதை செய்யுங்க, இல்லைன்னா நான் வந்து எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிடுவேன்ற மாதிரி மிரட்டுறாங்க. இதை கேட்டோன்னே அகமதுக்கு வேற வழி இல்லை. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர்கிட்ட இருந்த சாவல் பிக்கு ரெண்டையுமே வந்து வித்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, தாயக்கட்டை, போர்டு, அந்த ஃபார்ச்சூன் டெல்லர்ஸ் மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு மார்க்கெட் பிளேஸில் அந்த பாத்து பக்கத்துலேயே வந்து ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகுறாரு. அவர் செட்டில் ஆன கொஞ்ச நேரத்திலே ஒரு அம்மா வந்து ஓடி வராங்க. அவங்க வேற யாரும் கிடையாது, அந்த ராஜாவுடைய மந்திரியோடைய ஒய்ஃப். அவங்க ஓடி வந்து நம்ம அகமதை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, டிவைனர், எனக்கு ஒரு உதவி வேணும், நான் பாத்துக்கு வந்து போனேன், போகிறப்ப என் கையில் வந்து மோதிரம் வந்து இருந்துச்சு, இப்போ நான் திருப்பி வரப்போ அந்த மோதிரத்தை வந்து காணோம், எப்படியாவது கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அகமதும் என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே தாயக்கட்டையை வந்து உருட்டி விடுறாரு. உருட்டி விட்டு என்ன சொல்லலான்ற மாதிரி வந்து அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு வந்து பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த லேடியோடைய கிளாத்தை வந்து பார்க்குறாரு. அந்த லேடியோடைய கிளாத்தில் வந்து ஒரு சின்ன ஹோல் வந்து இருக்கு. அது வழியாக அவங்களுடைய ஆம் வந்து தெரியுது. உடனே அகமதுக்கு வந்து பெண்கள் மேலே ஒரு மரியாதை வந்து எப்பயுமே ஜாஸ்தி. அதனால அவர் வந்து என்ன செய்யறாருன்னா அவங்க காது பக்கத்தில் போய் ஹோல் ஓட்டைன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து என்னதுன்ற மாதிரி திருப்பி கேட்குறாங்க. ஓட்டையா இருக்கு ஓட்டையா இருக்குன்ற மாதிரி வந்து சொல்றாரு. உடனே அந்த மினிஸ்டருடைய ஒய்ஃப் என்ன பண்ணிடுறாங்கன்னா அப்படியே திரு திரு திருன்னு பாத்தை நோக்கி ஓடுறாங்க. அங்கே செவத்துல வந்து ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டைக்குள்ள அவங்களுடைய மோதிரம் சேஃபாக இருக்கட்டும்ன்ற மாதிரி கழட்டி வச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்து அந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு வெளியில வந்து நடந்த விஷயத்த வந்து அகமது கிட்ட சொல்லிட்டு பரவாயில்ல நீங்க வந்து கண்டுபிடிச்சிட்டீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கையில வந்து கோல்டு காயினை வந்து கொடுத்துட்டு அப்படியே போயிடுறாங்க. அந்த கோல்டு காயினை எடுத்துக்கிட்டு ஜமீல் போய் பார்த்து அவர் வந்து அந்த காயினை வந்து கொடுத்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அதுக்கு ஜமீல் பார்த்தீங்களா நான் சொன்னது கரெக்ட் ஆயிடுச்சான்னு சொல்றாங்க. அதுக்கு அகமது வந்து என்ன சொல்றாருன்னா இன்னைக்கு கடவுள் என் மேலே கொஞ்சம் இறக்கம் காட்டியிருக்காரு, இது ஒவ்வொரு நாள் நடக்குமான்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கு ஜமீல் வந்து என்ன சொல்றாங்கன்னா அதெல்லாம் விடுங்க, நாளைக்கு என்ன செய்யுங்க மார்க்கெட் பிளேஸ்ல இதே மாதிரி போய் உட்காருங்கன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதே நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா ராஜாவுடைய கஜானா அவருடைய ட்ரெஷரி வந்து கொள்ளையடிக்கப்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நாற்பது பேர் ஆஃப் ஹேண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா நாற்பது செஸ்ட் ஆஃப் கோல்டு அண்ட் ஜுவல்ஸை வந்து திருடிடுது. இந்த விஷயத்தை வந்து காலையில ராஜா கிட்ட சொல்றாங்க. உடனே ராஜா வந்து என்ன சொல்றாருன்னா நம்ம அரசபையில இருக்கக்கூடிய அந்த குறி சொல்ற நபர்ஸ் அந்த டிவைனர்ஸும் அவருடைய அசிஸ்டன்ட்டையும் வர சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாரு. அந்த டிவைனர்ஸும் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய தாயக்கட்டை மந்திரங்கள்லாம் வந்து போட்டு பார்க்குறாங்க. அவங்களால வந்து அந்த திருடனையும் அந்த ட்ரெஷரையும் வந்து கண்டுபிடிக்க முடியல. உடனே ராஜா வந்து கோவப்பட்டு இவங்க எல்லாரையும் வந்து பிரிசன்ல போட்டு அடைச்சிருங்கன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ராஜாவுக்கு இந்த விஷயம் வந்து தெரிய வருது. இப்படி மினிஸ்டர் ஒய்ஃபோடைய ஜுவல்ல ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சாரு, அவர் வந்து மார்க்கெட்ல தான் இருக்காருன்ற விஷயம் தெரிய வருது. உடனே ராஜா வந்து ரெண்டு சோல்ஜர்ஸ் அனுப்பி அந்த ஆளை வர சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் அகமதை வந்து அவங்க கூட்டிட்டு வந்து ராஜா முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. இப்போ அகமது வந்து என்ன பண்றான்டா அப்படி நடுங்கியே நிற்கிறான். அப்போ ராஜா வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்றாரு. இப்படி நாற்பது செஸ்ட்டை வந்து காணோன்ற மாதிரி சொல்றாரு. நீங்க தான் வந்து தீப்ஸை கண்டுபிடிச்சு தரணுன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அகமது வந்து என்ன சொல்றான்னா ராஜா நாற்பது திருடங்க தான் திருடி இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டோடனே ராஜா வந்து அற்புதம், நீங்க பரவாயில்லையே, இது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் கோர்ட்ல இருந்த டிவைனர்ஸ்னாலே இதை விஷயத்தை கண்டுபிடிக்க முடியல, நீங்க திருடனை கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டோடனே அகமது வந்து என்ன சொல்றான்டா பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்குமேன்ற மாதிரி சொல்றான். அதுக்கு ராஜா எவ்வளவு நாள் ஆகும்ன்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அகமது வந்து எப்படியாவது கொஞ்சம் டைம் நிறையாவே சேர்த்தே கேட்போன்ற மாதிரி யோசிச்சு ஒரு நாற்பது நாளாவது ஆகும் ராஜா, ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு திருடனுக்கும் டைம் ஆகும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ராஜா வந்து இவ்வளோ நாள் ஆகுமா, சரி பரவாயில்ல, நீங்க வந்து சக்சஸ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து நான் பெரிய பணக்காரன் ஆக்கிடுறேன், அப்படி உங்களால முடியலன்னா உங்களையும் என்ன பண்ணிடுவேன்னா பிடிச்சி ஜெயிலில் வச்சிருவேன்ற மாதிரி சொல்றாரு. அகமது வந்து அவருடைய ஒய்ஃப் ஜமீல் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா நீ செஞ்ச வேலைனால பாரு நான் இப்ப எப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் பாருன்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கு அவருடைய ஒய்ஃப் ஜமீல் வந்து என்ன சொல்றாங்கன்னா நீங்க வந்து அந்த ரிங்கை வந்து எப்படி கண்டுபிடிச்சீங்களோ அதே மாதிரி இதையும் வந்து கண்டுபிடிச்சிருவீங்கன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கு அகமது வந்து என்ன சொல்றாருன்னா அன்னைக்கு கடவுள் ஏதோ என் மேல ஏதோ கருணை காட்டினாரு, தப்பிச்சேன், இனிமேல் ஒவ்வொரு நாளும் அது நடக்குமான்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே அவர் வந்து என்ன பண்றாருன்னா நாற்பது ட்ரை டேட்ஸை எடுத்து ஒரு ஜாருக்குள்ள வந்து போட்டு வச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு நாள் ஈவினிங்கும் நான் என்ன பண்ண போறேன்னா இந்த பேரிச்சம்பளத்தை எடுத்து சாப்பிட போறேன், அது வந்து எனக்கு வந்து நாற்பது நாள் கணக்கை வந்து சொல்லுன்ற மாதிரி அதை வந்து வச்சிடுறாரு. ஸோ ராஜாவுடைய ஒரு சர்வன்ட்டும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த நாற்பது திருடங்கள்ல ஒருத்தராக வந்து இருக்கிறார். ஸோ அந்த சர்வன்ட் வந்து அகமது வந்து ராஜா கிட்ட பேசின எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அன்னைக்கு நைட் வந்து என்ன பண்றாருன்னா அந்த திருடங்கள்லாம் கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அங்கே இருந்த சீஃபு கிட்ட நடந்த விஷயத்த வந்து சொல்றாரு. இப்படி ஒரு நபர் இருக்கான், அவன் வந்து நம்ம நாற்பது பேரையும் வந்து கண்டுபிடிச்சிருவேன்ற மாதிரி சொல்றான்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டோடனே அந்த திருடங்களுடைய சீஃப் வந்து சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு அவன் வீட்டுக்கு போ, அவன் என்ன செய்யறான்னு பார்த்துட்டு வான்ற மாதிரி சொல்லி அனுப்பி விடுறாரு. அந்த சர்வன்ட்டும் என்ன பண்றாருன்னா நம்ம அகமது வீட்டுக்கு வந்து போறாரு. போய் அப்படியே மாடியில ஏறி அப்படியே கீழே இறங்கி ஒரு ஸ்டேர்ஸ் பக்கத்துல இருந்து என்னதான் நடக்குதுன்ற மாதிரி கவனிக்கிறாரு. நம்ம அகமது வந்து என்ன பண்றான்டா அந்த ஜார்ல இருந்து ஒரு டேட்ஸ் எடுத்து அவனுடைய வாயில போட்டுக்கிட்டு இப்போ ஒன்னு ஆயிருச்சுன்ற மாதிரி சொல்றான். அதை கேட்டோன்னே அந்த சர்வன் பயந்துகிட்டு அப்படியே வீட்டை விட்டு அப்படியே வெளியில ஓடி வந்து நடந்த விஷயத்த வந்து அப்படியே அந்த சீஃப் கிட்ட வந்து சொல்றான். சொன்னோடனே அந்த சீஃப் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ ஏதாவது கற்பனை பண்ணிருப்ப, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் போங்கன்ற மாதிரி வந்து சொல்றாரு. அடுத்த நாள் நைட்டு ரெண்டு பேரும் வந்து போய் அந்த இடத்துல உட்காந்து என்னதான் நடக்குதுன்ற மாதிரி வந்து பாக்குறாங்க. அப்போ வழக்கமா அகமது திருப்பி என்ன பண்றாருன்னா இன்னொரு டேட்ஸ் எடுத்து வாயில போட்டுக்கிட்டு இப்போ கணக்கு ரெண்டாயிருச்சுன்ற மாதிரி வந்து சொல்றாரு. இதை கேட்டோன்னே ரெண்டு தீவ்ஸும் அப்படியே அந்த இடத்த விட்டு விழுந்தடிச்சு அப்படியே ஓடி போய் நடந்த விஷயத்த வந்து அந்த சீஃப்கிட்டே வந்து சொல்றாங்க. அடுத்து அந்த சீஃப் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் வந்து சரியா கேட்டிருக்க மாட்டீங்க, நாளைக்கு மூணு பேரா போங்கன்ற மாதிரி சொல்றாரு. அப்படியே ஒவ்வொரு நைட்டும் ஒவ்வொருத்தரா அனுப்பிடுவாரு, நாலு அஞ்சு ஆறுன்னு அனுப்பி விடுறாரு. அப்படியே வந்து அதே விஷயம் வந்து அப்படியே வந்து ரிப்பீட் ஆகிக்கே வந்து இருக்கு. அப்போ அந்த சீஃப் வந்து என்ன சொல்றாருன்னா, நானே இன்னைக்கு வர்றேன், அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்ன்ற மாதிரி வந்து போறாரு. இப்போ அந்த நாற்பது திருடங்களும் என்ன செய்யறாங்கன்னா அகமது வீட்டுக்கிட்ட நின்று என்னதான் நடக்குதுன்ற மாதிரி வந்து பாக்குறாங்க. இப்போ அகமது வந்து என்ன பண்றாருன்னா அந்த ஜார்ல இருந்து லாஸ்ட் டேட் எடுத்து அப்படியே வாயில வந்து போட்டுக்கிட்டு இதோட நாற்பது ஆச்சுன்ற மாதிரி வந்து சாப்பிட்டுக்கிட்டே சொல்றாரு. இப்போ அகமதோடைய ஒய்ஃப் ஜமீல் வந்து அகமது பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு, இந்த நாற்பது நாள் நான் இதை பத்தி தான் வந்து யோசிச்சுக்கிருந்தேன், நான் தான் வந்து இந்த தப்பை வந்து பண்ணிட்டேன், உங்களை வந்து அந்த டிவைனர் குறி சொல்றவரை வந்து நான் தான் வந்து மாற சொன்னேன், இது வந்து என்னுடைய தப்பு தான், என்னைய தயவு செய்து மன்னிச்சிருங்கன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கு அகமது வந்து என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை வந்து மன்னிச்சிடுறேன் ஜமீல், ஆனாலும் பார்த்தேன்னா என் மேலேயும் வந்து தப்பு தான் இருக்கு, நான் அதை வந்து அப்பயே வந்து ரெஃப்யூஸ் வந்து பண்ணியிருக்கணும், இப்போ என்ன செய்யறது, யாருனாலையும் நமக்கு வந்து உதவி பண்ண முடியாதுன்ற மாதிரி பேசிக்கிருக்காங்க.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கதவு வந்து டம டம் டம டமன்னு யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. உடனே அகமது வந்து என்ன பண்றாருன்னா, இது வந்து ராஜாவுடைய ஆளுகளாக தான் இருக்கும்ன்ற மாதிரி அப்படியே நடந்து போய் டோரை வந்து திறக்க போறாரு. திறக்க போறப்ப அவர் வந்து என்ன சொல்லிக்கிட்டே போறாருன்னா, தெரியுது தெரியுது நீங்க யார் வந்துருக்கீங்கன்னு தெரியுதுன்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கதவை டப்புன்னு திறக்கிறாரு. அப்படியே அவர் ஆச்சரியப்படுற விதமா ஒரு நாற்பது பேர் அப்படியே அவங்க வந்து மொழிங்கால் போட்டு அவங்களுடைய தலையை வந்து கிரவுண்ட்ல வச்சு மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நடுவுல அந்த திருடனுடைய சீஃப் வந்து என்ன சொல்றாருன்னா, எப்பா குறி சொல்றவரே, உங்களுடைய பவரை பத்தி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க எங்களை வந்து மன்னிச்சிருங்க, எங்களை வந்து காட்டி கொடுத்துறாதீங்கன்ற மாதிரி வந்து சொல்றாரு. இதை கேட்டோடனே அகமது கொஞ்ச நேரம் வந்து யோசிச்சு பார்த்துட்டு, ஸோ இவங்க தான் வந்து அந்த நாற்பது திருடங்களா இருப்பாங்க போலன்னு முடிவு பண்ணிட்டு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் உங்களை வந்து காட்டி கொடுக்க மாட்டேன், ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா திருடனா அந்த ட்ரெஷரை வந்து திருப்பி அதே இடத்துல வந்து வச்சிருங்கன்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டோன்னே அந்த திருடங்களுடைய சீஃப் வந்து சரி சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டோட நைட்டா அந்த நாற்பது பேர் ஆஃப் ஹேண்ட்ஸும் அந்த நாற்பது ட்ரெஷரையும் கொண்டு போய் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த ட்ரெஷரியில வந்து சேர்த்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில அகமது வந்து ராஜாவை போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு, ராஜா என்னுடைய மேஜிக் பவரை வச்சு ஒன்று அந்த ட்ரெஷரை கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா அந்த திருடங்களை கண்டுபிடிக்க முடியும், ஆனால் நீங்கள் ஏதாவது ஒன்றை தான் வந்து சூஸ் பண்ணணுன்ற மாதிரி அகமது சொல்றாரு. அதுக்கு ராஜா வந்து எனக்கு என்னுடைய ட்ரெஷர் கிடைச்சாலும் போதும், ஆனால் அந்த திருடங்க மேலே எனக்கு கோவம் தான், அவங்களுக்கு வந்து அந்த பாயிலிங் ஆயில் வந்து ரெடியாக தான் வந்து இருக்கு, அவங்க மேலே நான் எந்த இறக்கம் காட்ட போகிறதில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ட்ரெஷர் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நானே போய் என் ஆளுகளை விட்டு எடுத்துக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அகமது வந்து என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் தேவையில்ல ராஜா, பொறுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அவருடைய கையை வந்து அப்படியே காத்துல வந்து ஆட்டுறாரு. பிஷ் புஷ் ஃபிஷ் புஷ்ன்னு சொல்லிட்டு என்னுடைய மந்திரம் வந்து இப்போ என்ன பண்ணிருச்சுன்னா உங்களுடைய அந்த செஸ்ட் எல்லாத்தையும் வந்து அந்த ட்ரெஷரியில வந்து சேர்த்துருச்சுன்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டோடனே அப்படியே ராஜாவும் அகமதும் ட்ரெஷரி போறாங்க. அங்க வந்து அந்த செஸ்ட் எல்லாமே வந்து அதே இடத்துல வந்து ரிட்டர்ன் ஆயிருச்சு. இதை பார்த்தோன்னே ராஜா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, நீதாயா உண்மையான ஃபார்ச்சூன் டெல்லர், நீ இனிமேல் என்ன செய்ய என் கூட வந்து இருந்துருன்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கு அகமது வந்து என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நன்றி ராஜா, ஆனா என்னால வந்து இருக்க முடியாது. என்ன காரணம்னா உங்களுடைய ட்ரெஷரை வந்து உங்ககிட்ட திருப்பி கொடுக்கறதுக்காக என்னுடைய பவர் எல்லாத்தையும் வந்து இழந்துட்டேன், இனிமேல் என்னால் வந்து ஒரு டிவைனராக இருக்க முடியாதுன்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே ராஜாவுக்கு ரொம்ப வருத்தமாயிருது. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதனால நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, என்ன ஒன்று உனக்கு நான் கொடுக்கறதா இருந்த ரிவார்டை வந்து அப்படியே வந்து டபுள் பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ரெண்டு செஸ்ட்டு சேர்த்து எடுத்துக்கங்கன்ற மாதிரி வந்து சொல்றாரு. உடனே அகமதும் அதை எடுத்துக்கிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு போய் அந்த விஷயத்தை வந்து ஜமீல் கிட்ட வந்து சொல்றாரு. சொன்னோடனே அவங்க வந்து ரொம்ப சேஃபாகவும் ஆயிடுறாங்க, ரொம்ப ரிச்சாகவும் ஆயிடுறாங்க. அவங்க புத்திசாலித்தனமாக யோசிச்சு அவங்களுடைய லைஃப்பை வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து ஆக்கிக்கிட்டாங்க. ஸோ கதையோட எண்டில் ஆத்தர் வந்து எப்படி சொல்லி முடிக்கிறாருன்னா, அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா நீண்ட காலம் வந்து வாழ்ந்தாங்கன்னு சொல்லி இந்த கதையை வந்து முடிக்கிறாரு aaron shepard.